விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் John Deere tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டட் பார்க்கும்போது ஜாண்டியருங்க. ஜாண்டியரில் என்ன மாடல்னால் ஐம்பது ஐம்பது டி தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது செகண்ட் ஓனருங்க. டிராக்டர் வந்து யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா சேரே ஓடாத டிராக்டருங்க. ஒன்லி பேலர் மட்டும் யூஸ் பண்ண டிராக்டருங்க. டிராக்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டாப்பு பம்பர் எல்லாமே இருக்குங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஒரிஜினல் கண்டிஷன் அப்படியே இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட்டு ஒரிஜினலுங்க, பேக் ரைட் டயர். ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது காசு டயர் இருக்குங்க. பேக் ஒரு எழுபது எண்பது காசு டயர் இருக்குங்க. அதே மாதிரி டிராக்டர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க. பே டிராக்டருடைய பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ்லாம் இருக்குங்க. நடப்பு டேக்ஸ் மட்டும் கட்டுற மாதிரி இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூரில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஷோரூம்லேருந்து எடுத்துலேருந்து பேலர் மட்டும் தாங்க ஓட்டியிருக்காங்க. கேஜுவல் மாட்டில் ரொட்டேட்டர் எதுவுமே யூஸ் பண்ணலைங்க. ஒன்லி பேலர் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸடு இல்லைங்க. நேரில் வாங்க, ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வாங்க, ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட டிராக்டர் இருந்தால் சேல்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.